மரியே வாழ்க. பாளையங்கோட்டை மறைமாவட்டம் ஆண்டிப்பட்டி அடைக்கல அன்னையினுடைய திருத்தலம் இது. கிபி 1630வது ஆண்டு பழமையான ஆலயம் பின்பக்கம் இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக புதுப்பிக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். அன்னை மரியாள் இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறவள், ஆண்டவர் இயேசுடைய தாயாக இருந்து இந்த பகுதியில் வாழுகிற மக்களுக்கெல்லாம் அருள்வாளிக்கிற ஒரு ஸ்தலமாக, ஒரு திருத்தலமாக இது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதிசய எண்ணெய் தந்த இந்த நிகழ்வை குறித்தும் அதை கேள்விப்பட்டு அநேக மக்கள் இந்த நாட்களிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். புதுப்பிக்கப்பட்ட இந்த ஆலயத்தினுடைய இந்த பீடப்பகுதியிலே அந்த அன்னையினுடைய பாதத்திலிருந்து தான் அந்த எண்ணெயானது ஊற்றெடுக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளை கடந்து இது 6வது ஆண்டாக அந்த எண்ணெயானது ஊற்றெடுக்கிறது. இது ஒரு ஆசீர்வாதத்தின் ஒரு அடையாளம் என்று விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம். அந்த விதத்தில் அடைக்கல அன்னை ஒரு ஆசீர்வதிக்கிற அன்னையாக இங்கே வருகிற மக்கள், இந்த திருத்தலத்திற்கு வருகிற மக்கள் நிறைய நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். குறிப்பாக அவர்களுக்கு நல்ல உடலுள்ள சுகம் கிடைத்திருக்கிறது. அவர்கள் வேண்டுகிற காரியம், குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண காரியம், கடன் பிரச்சனை, என்ன வேண்டுதல் செய்கிறார்களோ அந்த வேண்டுதல் இந்த ஆலயத்தில் நிறைவேறுகிறது. குறிப்பாக இன்னொன்று சிறப்பை இந்த ஆலயத்தை குறித்து நாம் சொல்லணும். வீரமாமுனிவர் பணியாற்றிய அந்த காலத்திலே 1713வது வருஷத்திலே அவர்கள் திருப்பலி நிறைவேற்றிய அந்த பீடமும் பின்பகுதி இருக்கிறது. அங்கேயும் நம்ம போய் தரிசிக்கலாம். அன்னையானவளுடைய அருள் ஆசீர் இந்த இடத்தில் நிறைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்று சொன்னால், இங்கே உட்கார்ந்து நம்ம ஜெபிக்கிற போது ஒரு குரல் ஒலி கேட்கலாம். அது மாதாவுடைய குரலா இல்லை ஆண்டவுடைய குரலா என்று தெரியாது. ஆனால் அங்கே ஜெபிக்கிறவர்கள் நிறைய சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். நம்ம பேசுகிற போதே, ஜெபிக்கிற போதே அதற்கான பதிலை மாதா சொல்வதை போன்று நிறைய பேர் சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அந்த விதத்தில் இங்கே புதுமைகள், நிறைய அற்புதங்கள் நடக்கக்கூடிய இந்த இடம். வருகிறவர்களுக்கு நம்பிக்கை பிறக்கிறது. அதுதான் முக்கியம். வர்றவங்க நம்பிக்கையோடு வாழ்வதற்கான ஒரு வழியாக இருக்கிறது. இந்த திருத்தலம் எங்கே அமைந்திருக்கிறது என்பதை நம்ம திருநெல்வேலியிலிருந்து நம்ம குற்றாலம் போகிற இந்த தென்காசி போகிற வழியில் ஆலங்குளம் அது பக்கத்தில் இருக்கிறது, குற்றாலத்திற்கு அருகில். அதனால் வருகிறவர்கள், இறை மக்கள், பக்தர்கள், இதை கேள்விப்படுகிற பிள்ளைகள் நிச்சயம் இங்கே வாருங்கள். அடைக்கல அன்னை அதிசய எண்ணெய் தந்த இந்த தாய் என்னாலும் நம்முடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்து மகன் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு பூரண சுகத்தை தருவாளாக. மரியே வாழ்க.
அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய அருள் ஆசீரினால் நம்முடைய ஆலய வளர்ச்சி பணிகள் மிகுந்த சிறப்பத்தோடு நடந்து வருகிறது. இதெல்லாம் உங்களுடைய ஜெபத்தினாலும் நீங்கள் கொடுக்கிற தாராள உதவியாலும் தான் நடந்து வருகிறது. அதற்காக குறிப்பாக இந்த நாட்களிலே இரட்டை கோபுர பணிகள் நடந்து வருகிறது. அதற்காக பொருள் உதவி செய்யக்கூடிய பிள்ளைகள் நமக்கு கொடுக்கும்படியாய் நீங்கள் ஜெபத்திலே நீங்கள் ஒப்பு கொடுக்க சொல்லியிருந்தேன். நீங்கள் ஜெபிக்கிறீர்கள் நினைக்கிறேன். ஜெபியுங்கள், அந்த பணிகளுக்காக கொடுங்கள், கொடுக்கும்படியாக நீங்கள் சொல்லுங்கள். கடவுளுடைய அருள் ஆசி நமக்கு நிரம்ப கிடைக்கும்.